ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஒரு முறை ஸ்ரீகிருஷ்ணர் ஒரு சாதாரண மனுஷனை மாதிரி பூலோகத்துக்கு வந்தார். அவர் தன்னோட சுயரூபத்தில் வரல. அப்படியும் ஒரு பக்தர் மாறு வேஷத்தில் வந்த கிருஷ்ணரை அடையாளம் கண்டுபிடிச்சிட்டார். ஓடி போய் அவர் காலில் விழுந்தார். கிருஷ்ணர், பரவாயில்லையே, என்ன அடையாளம் கண்டுபிடிச்சிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு இங்கே கொஞ்சம் வேலை இருக்கு, நீ என் கூடவே வான்னு சொல்லி அவரை அழைச்சிட்டு போறார். வழியில ஒரு பிரம்மாண்டமான மாளிகையை பார்க்குறார். அந்த வீட்டை பார்த்தாலே அந்த வீட்டுக்கு சொந்தக்காரர் எவ்வளவு பெரிய பணக்காரர்னு தெரிஞ்சிடும். அவ்வளவு பெரிய பணக்காரர் அந்த வீட்டில் இருந்தார். அப்போ நன்னா இருட்டி இருந்தது. கிருஷ்ணர் தன் கூட வந்த பக்தர்கிட்ட, எனக்கு ரொம்ப தாகமாக இருக்கு, அந்த வீட்டுக்கு போய் குடிக்க கொஞ்சம் தண்ணி வாங்கிட்டு வான்னு சொல்கிறார். இந்த பக்தர் அந்த வீட்டு கதவை தட்டி, கிருஷ்ணர் மாறு வேஷத்தில் வந்திருக்கார், அவருக்கு தாகமாக இருக்கான், குடிக்க கொஞ்சம் தண்ணி கொடுங்கன்னு கேட்குறார். அதுக்கு அந்த பணக்காரர், விளக்கு வச்சு தண்ணி கொடுக்க கூடாதுங்க, அப்படி கொடுத்தா என் பணத்துக்கு பங்கம் வந்துடும், அதனால தரமாட்டேன்னு சொல்லிடுவார். அந்த பக்தர் திரும்பி வந்து கிருஷ்ணர் கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்றார். கிருஷ்ணர் சிரிச்சுண்டே, இந்த செல்வந்தருக்கு இன்னும் இன்னும் நிறைய செல்வம் சேரட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணிட்டு நடக்கிறார். கொஞ்ச தூரத்துல ஒரு குடிசை வீடு இருந்தது. அங்க ஒரு பரம ஏழையான பாட்டி இருந்தா. கிருஷ்ணர் அந்த பாட்டி கிட்ட போய் தண்ணி வாங்கிட்டு வர சொல்றார். அந்த பக்தர் கிருஷ்ணர் மாறு வேஷத்துல வந்திருக்கிறதையும் தாகத்துக்கு தண்ணி கேட்டதையும் சொல்றார். உடனே அந்த பாட்டி அவகிட்ட இருக்கிறதுலையே நல்ல பாத்திரத்துல தண்ணி எடுத்துட்டு ஓடி வந்து கிருஷ்ணர் கிட்ட கொடுத்துட்டு நமஸ்காரம் பண்றா. கிருஷ்ணர் தண்ணி குடிச்சிட்டு அந்த பாட்டிக்கு ஒரே ஆதாரமா இருந்த ஒரு பசுமாட்டை அன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள செத்து போகட்டும்னு சாபம் கொடுத்துட்டு போறார். கூட வந்தவனுக்கு ஒண்ணுமே புரியல. தவிச்ச வாய்க்கு தண்ணி கூட கொடுக்காத அந்த பணக்கார கெட்டவனுக்கு மேல மேல பணம் வரணும்னு ஆசீர்வாதம் பண்ணின, ஆசையோட ஓடி வந்த இந்த பாட்டிக்கு ஆதாரமா இருந்த ஒரே பசுவும் செத்து போகட்டும்னு சாபம் கொடுக்குற, என்ன கிருஷ்ணா இது, நல்லதுக்கு காலமே இல்லையான்னு கேட்பான். அதுக்கு கிருஷ்ணர் சொல்லுவார், யார் பொன் பொருள் பின்னாடி பேயா அலையிறாளோ அவளுக்கு வாழ்க்கையில நிம்மதியே இருக்காது. அதனால அந்த செல்வந்தருக்கு மேல மேல செல்வம் சேரட்டும்னு சொன்னேன். எல்லாரோட பார்வையிலையும் அது வரமா தெரியலாம், ஆனா அது வரம் இல்லை. அதே மாதிரி இந்த பாட்டிக்கு ஒரே ஆதாரம் இந்த பசு தான். அது இறந்துட்டா கொஞ்ச நாள்ல இந்த பாட்டியும் உயிரை விட்டுடுவா. அவ இறந்ததுக்கு அப்புறம் தினமும் அவ ஆசைப்பட்ட மாதிரி என்ன வழிபட்டுண்டு ஆனந்தமா வாழறதுக்கு சொர்க்கத்துல ஒரு ஏற்பாடு பண்ணிட்டேன். அதனால பார்க்க சாபம் மாதிரி தெரிகிற ஒண்ணு உண்மையில நான் கொடுக்குற வரம்னு சொன்னார்.
இந்த உலகத்துல கூட நல்லவாள்லாம் கஷ்டப்பட்டுட்டே இருக்கா, கெட்டவாள்லாம் சந்தோஷமா இருக்காளேன்னு நமக்கு தோணலாம். ஆனா உண்மையில அதுக்கு பின்னாடி ஒரு தெய்வீக சூட்சுமம் இருக்கும். நமக்கு புரியாததுனால அது இல்லைன்னு ஆயிடாது. கடவுளோட தீர்ப்பு நியாயமானதாவே இருக்கும். இன்னைக்கு வேணா நாம கஷ்டப்படுற மாதிரி தெரிஞ்சாலும் கடைசியில நமக்கு கிடைக்க போற தீர்ப்பு நல்லதாவே இருக்கும். ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.